ஏஜென்ட் டீனா தான் தமிழ்நாட்டில் சீமான் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா எங்க இருந்து முளைச்சு வந்தானே தெரியல டக்கு டக்குன்னு பாத்திரம் விளக்கிட்டு இருந்தா இது பண்ணிட்டு இருந்தா தவால்னு பார்த்தா ஏஜென்ட் மாதிரி தம்பன் வர நாம் சங்கிகளை ஒழிக்க போவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக சீமான் ஒரு நாள் இருப்பார் என்பதை நான் இப்ப உறுதியா சொல்லிக்கிறேன் அந்த சீமானை தான் நாம் கதை காரியத்தை முடிக்க போகிறோம் என்பது உங்களுக்கு இப்ப தெரியாது பின்னாடி தெரியும் இவைகளை போன்ற தற்கொலைகளை நீங்க இந்த உலகத்திலே பார்க்க முடியாது அந்த ஒரு கூட்டம் காட்டி கொடுத்துருது சோ இதுதான் சீமான் அவர்களுக்கு சாதகமா போயிரு உங்க நொண்ண வந்து சொன்னா என்னன்னா எல்லாம் தாய் மதம் திரும்புங்க நீ அப்படியே தாய் மதம் திரும்பிடுவியா திரும்ப பார்ப்போம் வீட்டில் ஒரு செருப்பை கவ கொடுத்து ஒரு செருப்புலே அடிப்பாங்க சீமானுடைய கதை முடிந்து விட்டது எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்ல எண்பது பெர்சென்ட் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு தான் இருக்கு பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் அனைவருக்கும் வணக்கம் நம்மளோட அவர் சொன்னார் ஏதோ சினிமா என்ட்ரி அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஹீரோ ஹீரோ என்ட்ரிலாம் வந்து முடிஞ்சிருச்சு இப்போ சீமானை பொறுத்தளவுக்கு நான் என்னோடய பார்வையில் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது உண்மையாக தான் ஏன்னா சர்வதேச அளவில் நம்ம புலிகள் உள்ள தொடர்புகள் இருக்குது வெளிநாடுகள் நம்ம பத்திரிகையாளராக இருந்த இருக்கிறதுனால நம்ம சங்கி கூட்டத்துலேயும் உட்காந்துருக்கோம் மணிக்கணம்கா மணிக்கணக்காக உட்காந்துருக்கோம் ஐயா சங்கராச்சாரியாரோட பேட்டியும் எடுத்திருக்கோம் இப்படி பல்வேறு தளங்களில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்போ வந்து என்ன என்னென்னா செயின்மானுடைய செயல்பாடுகள் அதை பத்தான் நிறைய சொன்னாங்க பேசினாங்க நீங்க என்ன சமீபத்துல வந்த விக்ரம்னு ஒரு படம் வந்து பாத்திருப்பீங்க அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயா வந்து பாத்திரம் விலகிட்டு இருக்கோம் விக்ரம் கமலஹாசன் வீட்டுல பாத்திர விளையிட்டே இருக்கும் காய்கறி நிறையிட்டே இருக்கும் திடீர்னு பார்த்தா படம் கிளைமேக்ஸ் இருக்கும்போது ஏஜென்ட் டீனா அப்படின் வாங்கிங்க யாரான்னு பார்த்தா அப்படியே பல்ட்டி அடிச்சு வந்து அப்படியே நிற்கும் யாரான்னு பார்த்தா ஏஜென்ட் டீனா இது யாருன்னா ஒரு உளவு பிரிவுல இருந்து வந்தது அப்படின்ற மாதிரி சோ அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட் டீனா தான் தமிழ்நாட்டுல சீமா திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா முளைச்சு வந்தானே இதெல்லாம் டக்கு டக்குன்னு பாத்திரம் வளக்கிட்டு இருந்தா இது பண்ணிட்டு இருந்தா தமால்னு பார்த்தா ஏஜென்ட் டீனா மாதிரி தமிழ் வந்து நம்ம ஆட்கள் பாத்திரம் வளர்க்கறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு அண்ணன் குளத்தூர் மணி எல்லாம் கூப்பிட்டு நல்லா இது பண்ணுவான்னு வேலை கொடுத்து வச்சா ஏஜென்டி நான் மாதிரி அவர் ஷாக்கு இப்ப அவர் வர்றதே இல்ல குறந்த ஒரு மணி என்ன அந்த பாவத்தை செஞ்சிட்டோம் வரைக்கும் அப்படி இருக்கு இதுல வந்து நம்ம சீமான பத்தி நம்ம பேசும்போது ஒரு கிளைமேக்ஸ் வந்து ஒரு சில படத்துல முன்னாடியே ஒரு லீடு கொடுத்துருவாங்க அந்த மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் சங்கிகளை ஒழிக்க போவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக சீமான் ஒரு நாள் இருப்பார் என்பதை நான் இப்ப உறுதியா சொல்லிக்கிறேன் அந்த சீமானை வைத்துதான் நாம் கதை காரியத்தை முடிக்க போகிறோம் என்பது உங்களுக்கு இப்ப தெரியாது பின்னாடி தெரியும் ஏன்னா ஏன்னா சீமானை பொறுத்த அளவுக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லா வேசத்தையிலும் நீங்க பாத்திருப்பீங்க பெரியாருடைய கூட இருந்த மாதிரியே பாத்திருப்பீங்க இவர்கள் கூட இருந்த மாதிரி பாத்திருப்பீங்க புலிகள் கூட இருந்த மாதிரி பாத்திருப்பீங்க அவர்கள கூட இருந்த மாதிரி பார்த்துருப்பீங்க இப்ப சங்கிகள் கூட இருந்த மாதிரி பாக்குறீங்க இவங்க இந்த கும்பல் நான் சொல்றேன்ல அதை ஜாதி பேரை சொல்ல வேணா அவன் எவ்வளோ பெரிய கோமாளி கூவைங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீமான் வந்து பல கூட்டங்கள் தே கூட்டங்கள் பல கூட்டத்தெல்லாம் பேசி நீங்கள் கை தட்டி ரசிச்சிருப்பீங்க பார்த்து ரசி என்ன பேச்சியா என்ன ஸ்பீச்சா தமிழனை பற்றி எப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க இப்போ போன வாரம் ஒரு கூட்டம் நடந்தது நான் திடீர்னு யதார்த்தவன் பார்த்துட்டு இருந்தேன் எப்பவுமே இந்த யூடியூப் தம்பியில் வந்து நண்பர்கள்லாம் வந்து ஃபோகஸ் பண்ணுறது பேசுகிறவனை மட்டும் வச்சு எடுத்துருவான் அவன் எங்கேயே பேசுகிறானே தெரியாது ஏதா வீட்டுல பைக் வச்சு பேசுற மாதிரி தான் இருக்குமே தவிர உட்கார்ந்து இருக்கவங்களையும் காட்ட மாட்டாங்க முன்னாடி இருக்கவங்களையும் காட்ட மாட்டாங்க இது வேற வேற வழி இல்லைன்னா ஒரு கேமரா தான் இருக்கும் ஆனா அந்த கூட்டத்தில் ரெண்டு கேமரா வச்சிருக்காங்க அதுதான் சீமானோட ஸ்பெஷல் பின்னாடி ஒரு கேமரா வச்சிருந்ததுல முன்னாடி இருக்கிறவங்க ஆளுங்க ஃபுல்லா ரிஜிஸ்டர் ஆயிருந்தாங்க எல்லாமே அறிவுஜீவிகள் அவர்கள் சொல்லக்கூடிய ஜீவிகள் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அறிவுசார் குழுல பாஜகவோட அறிவுசார் குழுவில் ஒரு தலைவராக இருந்தாரு ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்றது நம்ம அடுத்து சொல்லலாம் அவரெல்லாம் உட்காந்துருக்காரு முன்னாடி உட்காந்துருக்காரு நம்ம ஏஜென்ட் டீனா போய் ஆவேசமா பேசுறாங்க பயங்கர அமைச்சு எப்பயும் போல கையை தூக்கி எல்லாம் பேசி பாரதி பார்த்தா இவ்வளவு உட்கார வச்சு யாரும் பொண்டாட்டிய உட்கார வச்சு நிக்கிறாய் போட்டோல அப்படின்ற அப்படி செஞ்சது யாரு தமிழ்நாட்டுல பாரதி முதல்ல தன்னுடைய மனைவி உட்கார்ந்துருப்பா அப்ப சொல்றா எப்பயும் வழக்கம் போல நம்ம ஏஜென்ட் டீனா பேசும்போது என்னன்னா பழைய ஆள் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாப்ல நம்மதான் மூலம் செஞ்சோம் பெரியார் என்ன படிக்க வச்சாரு இவரு படிக்கலையா படிச்சா அவன் அப்பத்தா படிச்சாளா அப்படின்னு கேட்டா பதில் இருக்காரு அபயார் ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துல ஒவ்வொரு ஔவையார்க்கு வந்து கேரக்டர் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்தாங்க அந்த ஔையார் படிச்சிருக்கா எப்படி படிச்சான்னு கேட்ட சரி அப்படியே அவன் அப்பத்தான் படிக்கல சாணி பொறுகுச்சு நீ ஏன் வந்து மெட்ராஸுக்கு வந்து தெருவில் படுத்திருந்த அப்போ பெரிய பெரியார எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும் எம்எஸ் முடிச்சிருக்கணும் இல்ல இருந்துருக்கணும் இல்லையா சாணி பொறுக்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் இருக்காரு பெரியார் வந்தா எல்லாம் சொல்லி கொடுத்தார்க்க இப்படி இருக்கும் அப்ப ஏஜென்டின் என்ன சொல்றாப்ல உட்கார வச்சு பாரதியார் பின்னாடி நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ பழைய போட்டோ இருக்கு அந்த போட்டோவை புடிச்ச ஒரு கான்செர்ட் பிடிச்சா சினிமா மாதிரி குடிச்சிட்டு உட்கார வச்சு போட்டதா தான் அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் கை தட்டுறாங்க அப்படியே உணர்ச்சி வச்சபிறாங்க யாருன்னா அந்த அறிவுஜீவி குழு ஃபுல்லா உட்கார்ந்துருக்காங்க அது பூராமே கொண்டையில் மந்தை மந்தையில் கொன்றையம் மறைக்காத அந்த கூட்டம் உட்காந்துருக்கு அதில் போய் பேசுகிறாடனே பேசுனவுடனே எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு குபீர் சிரிப்பு வந்துருச்சு என்ன அப்படின்னா நம்ம காலகட்டங்களில் ஃபோட்டோ எடுக்க ஸ்டுடியோக்கு போனீங்கன்னா ஸ்டுடியோவில் உள்ள கேமராமேன் என்ன சொல்கிறாரோ அதான் நம்ம கேட்போம் அண்ணே லைட்டாக சிரிங்கன்னு வார் நம்ம சிரிக்கிறதுக்கு ஆக மாட்டோம் அண்ணே ரைட்டில் வாங்க தோட்டில் கை போடுங்குவாங்க இப்போ உள்ளதுலலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்டை தவிர எல்லாத்தையும் வீடியோவில் எடுத்துடுறாங்க கல்யாண வீடியோன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நைட்டை மட்டும் அதுவும் வந்து யூடியூப்பில் கட் பண்ணிடுவாங்கன்றதுனால சில பேர் போடல போன வாரம் ஒரு வீடியோ போட்டு அவர் பொண்ணை தூக்கிட்டு போறான் பெட்ல அப்படி போற வரைக்கும் எடுக்கிறாய் போட்டு கட் பண்றாய் கட் பண்ணிட்டு இதுதான் வந்து அது என்ன அந்த கல்யாணத்துக்கு இந்த என்ன ப்ரீ வெ ப்ரீ வெட்டிங் ப்ரீ வெட்டிங் போஸ்ட் வெட்டிங் ரெண்டும் காட்டிட்டாங்க அந்த முக்கியமான விஷயத்த கட் பண்ணிட்டாங்க ஏன்னா இதுல கட் பண்ணிடுறாங்க யூடியூப்ல யூடியூப்ல இன்னைக்கு நைட்டு போடலான்னு வைங்க போடலாம் அப்படின்னு பூரா சராசரம் இன்னைக்கு ஆயிரம் வீடியோ இறங்கும் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சீமான் பார்த்தோன்னே கை தட்டுறாங்க கொதிக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் இருக்க போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனே மனைவியை கீழே உட்கார வச்சுதான் மேலே நின்று இருப்பான் கோட் சூட் போட்டு போய் நிற்பான் அவன் மனைவி வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பான் இது வந்து அந்த காலத்து ஸ்டைல் எதெல்லாம் வச்சு ஓட்டுறா இதை நம்பி கை வேற தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தற்கொலிகள் கை தட்டுறான் அவன் கட்சியில் இருக்கான் சரி ரைட்ட பரவாயில்ல நீங்க எல்லாம் யார்றான்னு பார்த்தா அப்ப இவங்க உண்மையிலேயே அறிவிசார் குழுன்னு பேர் வச்சிருக்கான் இதெல்லாம் வச்சிருக்கில்ல தவிர இவங்களை போன்ற தற்கொலிகளை நீங்க இந்த உலகத்திலே பார்க்க முடியாது அந்த ஒரு கூட்டம் காட்டி கொடுத்துருது சோ இதுதான் சீமான் அவர்களுக்கு சாதகமா போயிருக்கு ஏன்னா அவனையும் மந்தையை கழுவலாம் இப்ப அவன் தான் காசு வச்சிருக்கான் நீங்க ஒரு ஒரு கான்செப்ட் அதாவது பெரியாரோட கான்செப்ட் எல்லாரும் பெரியாரிஸ்டுக்கு எல்லாமே நல்லா தெரியாது நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை மக்கள் வந்து மன்னர்களுக்கு அடிமை மன்னர்கள் வந்து கடவுளின் அடிமை கடவுள் வேதத்திற்கு அடிமை வேதம் பார்ப்பனியர்களுக்கு அடிமை இதுதான் அந்த ஆர்டர் இந்த ஆர்டரை தான் திரு அதை தான் என்ன பண்ணார் பெரியார் வந்து வேற வெட்டி விட்டார் ஏன்னா என்ன வேற வெட்டிவிட்டார்னா அந்த காலகட்டங்களில் மன்னராட்சி ஒளிந்து விட்டது பெரியார் பெரியார் மன்னர்களை பற்றி எதை பேசினாலும் அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை பற்றி பெருமையா பேசினாலும் சிறுமியா பேசினாலோ பாண்டிய மன்னர்களை பற்றி பேசினாலும் பெரியார் ஒருபோது வரலாற்றுக்குள்ளே போவே மாட்டார் ஏன் போக மாட்டார் அப்படின்னா நல்லது செஞ்சானா கெட்டது செஞ்சானா ஒளிஞ்சு போயிட்டா விடு ஏன்னா இப்போ வந்து மக்களாட்சி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அப்போ மக்களாட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளை டச் பண்றாரு அடுத்து அதற்கும் காரணத்தை பெரியார் சொல்லியிருக்காரு அவங்க எல்லாருக்குமே தெரியும் ஏன் கடவுளை டச் பண்றாருன்னா மேல இருக்கவன வெட்டணும் அப்ப அந்த ஆர்டரை உடச்சிட்டோம்னா டோட்டலா எல்லாம் சரிஞ்சு என்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த கடை நிலையில இருக்கிற வரைக்கும் இருக்கும் அது ஜாதி மதம்லாம் கிடையாது கீழே இருக்கவன வந்து மன்னன் கட்டுப்படுவான் இப்ப நம்ம கவர்மெண்ட் கட்டுப்படுத்துறப்பட்டவங்க கவர்மெண்ட் கடவுளுக்கு கட்டுப்பட்டது அந்த காலத்துல கடவுள் வந்து வேகத்தை கட்டுப்படுறாரு வேகம் வந்து பிராமணர்கள் கட்டுப்பட்டது இந்த ஆர்டர் இந்த ஆர்டரை கீழே தட்டி விட்டார் ஏன்னா ரெண்டாம் நிலையில பெரியார் வரும்போது மன்னராட்சி முடிந்து விட்டது கீழே மேல சரிஞ்சு விழுந்துறாங்க அதை தான் இன்று வரை அவர்களால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை இவ்வளவு காலம் வரைக்கும் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தோம் இன்னைக்கு தட்டி விட்டாங்க எல்லாமே இப்படி மேல வளர்ந்துருச்சு கடை நிலையில இருக்கிறவன் இன்னைக்கு நம்மை ஆட்சி செய்கிறான் அதான் நான் ஒரு வீடியோல கூட போட்டிருந்தேன் பிரியா மேயர் பிரியா அவர்கள் வந்து உட்கார்ந்து ஆடியோ மட்டும்தான் வந்தது அப்ப ஒரு பிராமிய பிராமணிய பெண்மணி அன்னை அந்த காலத்துல பிரியா மாதிரி ஆட்கள்லாம் கேள்வி கேட்கறதுக்கே உள்ள விட மாட்டாங்க இப்ப வந்து அப்படி ரிவர்ஸ்ல போது அந்த அம்மா கெஞ்சுற மாதிரி கேக்குது அங்கே இருந்து நான் சொல்றேன் என்னை பேச விட மாட்டேறீங்க அது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அழுது அந்த அம்மா ஒரு முக்கிய ஆளு என்னை பேச விட மாட்டேங்க பேச விட மாட்டேன் சொல்ற அப்பல மாதத்துக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு அனுமதி நீங்க அடுத்த மாசம் வாங்க இதை கொண்டு வந்தவர் பெரியார் இதை கொண்டு வந்தவர் இப்படி ஒரு நிலையை கொண்டு வந்தவர் அந்த ஒரு ஆடியோ மட்டும் தான் அனுப்பிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த அம்மா வெளிநடப்பு செஞ்சுட்டு போகுது இது வந்து ரிவர்ஸ்ல இருந்தது இதே வந்து பட்டியல இருந்துச்சே கேள்வி கேள்வி கேட்கறியா ஏன்ட்டையா என்னை பார்க்க என்னை பார்க்க வந்த நீ அப்படி என்ற காலம் போய் இந்த அம்மா யார் சொல்றாங்க பிரியா இல்லைங்க உங்களுக்கு எல்லாம் டைம் இல்லைங்க மாசத்துக்கு ஒரு கவுன்சிலர் தானேங்க நீங்க பாரு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அடுத்த மாசம் வாங்க டைம் முதல்ல எழுதி கொடுங்க லெட்டர் எழுதி கொடுங்க இந்த மாற்றத்தை கொண்டு வந்தவர் பெரியார் இன்னைக்கு சீமான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் பேசி கொண்டிருக்கிறதை கொண்டு வந்தவர் பெரியார் இப்போ இதெல்லாம் பெரியாரை பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் எல்லாமே தெரியும் அப்போ ஒரு பொண்ணு வந்து இப்போ எல்லாரும் அதான் பேசினாங்க அந்த போன கூட்டத்தில் பரதாலாம் போட்டு அடையாளம் அவங்களுக்கு எந்த என்னன்னா அந்த பொண்ணு பரதா போடாமல் வந்தால் மேடையில் ஏற்ற மாட்டாங்க பரதா போட்டு வந்தாலும் முஸ்லீம் பிள்ளை ஆதரவாக பேசுது அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைய இறக்கி விட்ருக்காங்க ஸோ அந்த பாப்பா வந்து வாய்க்கு வந்ததை ஏதோ பேசுது அந்த பேச்சு போட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லலாம் எல்லாம் ஒரு கொள்கையோடு பேசுவாங்க இந்த இதிலலாம் இந்த விஜய் இதுலலாம் ஒரு ப பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு தம்பியை சேர்த்துருக்காங்க அந்த தம்பி கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா மதுரையில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கல்யாணத்தில் பட்டிமன்றம் மாமியார் பெருசா மருமக பெருசா அப்படி பேசணும் அப்படின்னா பேமெண்ட் அவருனா ஒரு பத்து ரூபா கொடுத்துருங்க சரி நீங்க மாமியாருக்கு பேசிருக்கீங்கன்றாய் மூணு நாள் கழிச்சு இன்னொரு இடத்துல திண்டுக்கல்ல வரும் அதே பட்டி மன்றத்தில் ஆனால் மருமகளுக்கு பேசுகிறவர்கள் என்ன பண்றா நான் பேசுறேன் மருமகளுக்கு நான் பேசுகிறேன் அவங்கள மாமியாருக்கு பேச சொல்லுவீங்க இதுதான் நீங்களோட கொள்கை அந்த மாதிரி இந்த பிள்ளைய கூப்பிட்டு இறக்கி விட்டுருக்கேன் அந்த பிள்ளைக்கு ஒரே ஒரு நம்ம வந்து சொன்னா என்னன்னா எல்லாம் தாய் மதம் திரும்புங்கன்னு நீ அப்படியே தாய் மதம் திரும்பிருவியா திரும்பி பார்ப்போம் வீட்டுல ஒரு செருப்பை கவ கொடுத்து ஒரு செருப்புல அடிப்பாங்க நீ வீட்டுல போய் பாரு சொல்லிப்பாரு அண்டை கொள்கை இதெல்லாம் பற்றி மனிதர்களை பற்றி மதத்தை பத்தி என்ன கடந்த காலத்துல சொல்லிருக்கானோ அதை உங்க வீட்டுக்கு தெரியுமா வீட்டுல சொல்லிடுவியா நீ தாய்மதம் திரும்புறியா வா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறோம் பெரியார எதுக்குற நீ நாளைக்கு தாய்மதம் திரும்புவா திரும்பிருவியா வேணே வந்து பாதி இஸ்லாமியர்களை கொழந்தைங்க உட்கார வச்சிருக்கு அவர்கள்லாம் யாரு அமீர் மாதிரி வந்து இது ஒரு பக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம ஜென்ரலா நடக்கிறத நம்ம பேசுறோம் இப்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் நம்மளுடைய சந்ததிகளுக்கு பூரா விதைக்க வேண்டியது இருக்கு என்ன அப்படின்னா ஏன்னா இன்னும் இந்த லைன்ல பார்த்தா ஓகே இன்னொரு லைன்ல சீமானுடைய கதை முடிந்து விட்டது எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்ல எண்பது பெர்சன்ட் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு ட்வெண்ட்டி பெர்சென்ட் தான் இருக்கு ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமானுக்கு முதலில் சீமான் வந்து ஒரு ஒரு கான்செப்ட் சினிமா மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு தமிழ்ல தூய தமிழ்லேயே பேச வேண்டும் ஏன்னா சீமான் கூட நெருக்கமா அவர் கூட இருந்த ஆட்கள் போறாமே நமக்கு மிக நெருங்கியவர்கள் அப்படின்ற ஒரு தான் சீமான் இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா சீமானுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருது சீமான் நினைத்த அளவிற்கு பணம் கிடைக்கல அப்ப வந்து உண்மையிலேயே ஒரு பற்றால நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா பிரபாகரன் அவர்கள் இறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணா இதை வைத்து ஒரு மிக பெரிய அளவுல தொழில் பண்ணலாம் ஏன்னா ஈழத்துல இருந்தவர்களும் ஈழத்தில இருந்து சென்றவர்களும் பல நாடுகள் இருக்கவங்க நமக்கு பர்சனலா பழக்கம் இருக்காங்க இன்னைக்கும் ஜெர்மனிலையும் பிரான்ஸ்லயும் அங்க வைத்திருக்க உண்டியல் இந்த மாசம் எவ்வளவு வசூலாச்சு இங்களுக்கு எவ்வளவு போச்சு யார் யாரெல்லாம் கட் பண்ணிருக்காங்க யார் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்றது அவர்கள் கேட்டா சொல்லிடுவாங்க இப்ப அது டோட்டலா கட்டு தொண்ணூறு பர்சன்ட் கட்டு அதனால தான் ஈழத்தமிழர் விவகாரத்தையும் தலைவர் விவகாரத்தையும் இப்போது எடுத்து பேசுவதே இல்லை ஏன்னா வந்து இப்போ எல்லாம் ஃபண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சு ஸோ இது இப்படி இருக்கு ஸோ இப்போ என்ன பண்ணிட்டான்னா சீமானை வயிற்று ஒரு ஏன்னா அது வந்து ஒரு தேச தொடர்பான ஒரு விவகாரம் ஒரு உறவுத்துறை தொடர்பான விவகாரம் அதுல என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு இலங்கைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உறவும் இருக்கு அதே நேரத்தில் இந்தியன் கவர்மெண்ட் இன்னொரு சைட்ல வேற ஒரு மாதிரியான அது எந்த அரசு வந்தாலும் வேறு மாதிரியான ஒரு ஒரு கட்டுப்பாட்டை இலங்கையில் செய்து கொண்டிருக்கும் அது இலங்கை தமிழர்களுக்கும் அமைப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த வகையில் என்ன பண்றாங்கன்னா டீஃபைம் பண்றாங்க எதை டிஃபைம் பண்றாங்கன்னா வரலாறை அழிக்கணும் இப்ப ஏன் சீமான் பெரியாரை எடுத்துருக்கான்றதுக்கு இது ஒரு காரணம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி செய்து ரஷ்யாவை வந்து உலக அளவில் நம்பர் ஒன் நாடாக வைத்திருந்தவர் ஜோசப் ஸ்டாலின் ஜோசப் ஸ்டாலினை வந்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய குறிக்கோள் அதுக்கு என்ன ஒரு பண்ணுவாரு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அங்க உள்ள கை வைத்து அவர் சிலைகளை அப்புறப்படுத்துறாங்க இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் இரண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஜோசப் ஸ்டாலின் சொந்த ஊர்ல இருக்க சிலையை வந்து சில கை கூலிகளை வைத்து அகற்றிருக்கிறார் அந்த நாட்டிலேயே அதே மாதிரி நீங்க சதாம் ஹுசேன் தெரியும் நீங்க எடுத்த உடனே பாத்தீங்கன்னா சதாம் ஹுசேனை புடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க அந்த ரோட்டு முக்கில் இருக்க சலாம் ஹுசேனோட பிரம்மாண்டமான சிலையை கீழே தள்ளி விட்டுருப்பான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா முஜிபூர் ரஹ்மான் இப்ப நீங்க பங்களாதேஷ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு புரட்சின்ற பேர்ல அந்த சின்ன பையன் பண்ண இதுல முதல்ல வந்து என்ன முஜிபூர் ரஹ்மான் சிலையை உடச்சு விட்டுருப்பாங்க அதற்கு காரணம் என்னன்னா அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் அந்த நாட்டு மக்களை கண்ணிமை போல் காத்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வரலாறுகளை அழிக்க வேண்டும் அந்த வகையில தான் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து நீங்க ரஷ்யாவா இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி எதிரிகள் என்ன பண்ணுவான்னா வரலாற்றை அடைச்சிருவான் ஈழத்துல அதான் அடைச்சு முதல்ல மக்களை கொள்வதற்கு முன்பு அந்த யாழ்ப்பாணத்துடைய நூலகத்தை கொளுத்தினார்கள் அங்க ஏகப்பட்ட வரலாற்று புத்தகங்கள் ஆவணங்கள் கல்வெட்டுகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்ப நீங்க இப்ப இப்ப என்ன நீ நானும் ஒண்ணு வா மோதிவோன்ற மாதிரி தான் இறங்குவாங்க அந்த வகையில தான் இப்ப பெரியாரை வீழ்த்துவதற்கு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் என்னன்னா பெரியார் பெரியார் பேரை சொல்லினா இன்றைக்கு வரைக்கும் தமிழகத்தில் அரசியல் போயிட்டுருக்கு இப்போ தன்னிலச்சியாக எத்தனை பேர் வந்திருக்கீங்க நான் ஒரு புஸ்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன் அவர் ஆள் ஒரு சினிமாவில் இருந்து ஒரு டேரக்டர் தான் ஒரு ரெண்டு டேரக்டரை கூப்பிட்ருந்தார் ஒரு டிவி ஓனரை கூப்பிட்ருந்தார் ஏன்னா என அழைச்சிருந்தார் நண்பர்ட் முகையில் நானும் போயிருந்தேன் என்னை பேசுகிற கூப்பிட்ல அது நான் சொல்கிறது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நானும் உட்காந்துருந்தேன் போய் லேட்டாக போயிட்டோமே நான் வேகமாக போகிறேன் வேற எல்லாம் காலியாக இருந்தது மைக் செட்டு போடுறவரும் மட்டும் மட்டும்தான் உட்காந்துருந்தாங்க ஸோ வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தன்னெழுச்சியா இவ்வளவு பேர் வேற எந்த வசதியும் இல்லை ஒரு ஏசி ஹால் கூட இல்லை இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா பெரியாரிசம் இன்னும் உயிரோடு இருக்கிறது அப்படின்றது இது ஒண்ணுதான் சாட்சி பெண்களும் உட்கார்ந்துருக்கீங்க ஏன்னா அவர்களுக்கு ஆழமாக இங்க வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரியாரை பற்றி மிக ஆழமாக தெரிந்த பெண்களும் வந்திருக்கிறார்கள் லேசாக தெரிந்தவர்கள் வந்திருக்கிறார்கள் ஆனா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம் ஒரு கூட்டத்தில் போய் உட்கார்றோம் அப்படின்னால அன்னைக்கு பெரியார் போட்ட விதைதான் அதனாலதான் இவங்க எல்லாம் வேரோட வெட்டணும்னு பாக்குறான் பெரியார்ன்ற அந்த மரத்தை வந்து கனியை பறிச்சு தின்னான்னா கூட நம்ம விட்டுரலாம் ஒரு இந்த ஸ்கூல்ல படிக்கும் போது மாங்காறு சின்னுவாங்க அடுத்த தோட்டத்தில் அவங்க கூட வாட்ச்மேன் வரட்டா ஓடிடுவான் ஆனா இவன் என்ன பண்ணான்னா இந்த மரமே மாமரமே இருக்க கூடாதுன்னு வேரோட வெட்டுவதற்கு அவர்களோட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா இது எல்லாமே என்னன்னா சார்லி சாப்ளின் காமெடி மாதிரி தான் தமிழ்நாட்டில் முடிய போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க சீமான் வந்து அந்த மரத்தை வெட்டுகிறேன் என்கிற பேர்ல கிளை தலையில விழுந்து சில பேர் விட்டா இல்லை கிளையில உட்காந்து வெட்டுற மாதிரி காமெடியெல்லாம் போட்டுருப்பாங்க அவன் கே வெட்டுறேன்னு சொல்லி அவனு விழுந்து செத்து போயிடுவான் கிளை மரம் அப்படியே இருக்கும் இதுதான் தமிழ்நாட்டில் நடக்க போகிறது அப்படின்றத நீங்க சின்னமாக பார்க்க போறீங்க ஏன்னா சீமான் ஒரு பக்கம் காமெடியன் இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிக்கிற அடியில வடிவேல் ஒரு காமெடியில் சொல்லுவார் என்னன்னா விக்ரம் வந்து அப்படியே பறந்துருப்பாரு பறத்து இருக்கும்போது வடிவேல் வந்து மொரட்டு மீசையும் ஒரு மலையாள டைரக்டர் எடுத்த படம் ஒரு மரு வச்சு நிப்பாரு புளிய என்ன புளி எங்க நிக்கிற அப்படின்னா வந்திருக்கேன் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க என்ன புள்ளி ராயரையா பார்க்க போனேன் என்ன ராயரையா பார்த்து வேலை எதுவும் கொடுக்கலையா என்ன அவர் பையன ஒரு நிமிஷம் பார்த்தாரு பறைச்சு இன்னும் உத்து பார்த்தாரு தப்புன்னு கையை காலம் அமுக்குன்ட்டாரு யோ இதே இவ்வளவு பெரிய மீச வச்சு மருவுலாம் வச்சு மரத்தலா இருக்கு உனையே கையை கால அவர் கண்டுபிடிச்சிட்டாருங்க பார்த்த உடனே அப்படின்ற தான் சீமான் இதுதான் சீமான் சீமான் நீங்க சீரியஸா இருக்கவே வேண்டாம் சீமான எப்படி வேண்டுமென்னா என்றாலும் கையை கால அமுக்க வைக்கலாம் அதற்கு நீங்க தயாராக அதுதான் நமக்கு வேணுமே தவிர சீமான்னு வந்து ஒரு பிடிச்ச கத்தி அந்த கத்தியை எடுத்து நம்ம எவனை கிழிச்சாலும் அவன் செப்டி செத்து போயிடுவான் புரியுதா அவங்களுக்கு அதனால நீங்க சீமான என்கிற கத்தியை நீங்க கையில் எடுக்க பழகுங்கள் அதே சீமான வச்சு ரெண்டு மூணு வருஷத்துல பாருங்க சங்கியில என்ன கிளி கிழிக்கிற புரியுதா அவங்களுக்கு இது நடந்தே ஆகும் அவர்கள் வந்து ஒளிந்து போவார்கள் சீமான நம்பி போனவன் பூராமே நாசம் ஏன்னா இன்னொரு ஒரு அஜெண்டா என்ன கொடுத்தாங்கன்னா பிரபாகரன் அவர்களுடைய புகழை குலைப்பதற்காக அவர் சமையல்கார ரேஞ்சுக்கு சுத்திட்டு இருந்தான் இந்த கரிய அந்த ஓ அந்த கூட சொன்னாரு ஆமா ஓட்ட திருப்பி போட்டா வந்து போக முடியாதுன்னு சயின்ஸ்ல சொல்லுது சயின்ஸ்ல சொல்லுது ஆனா ஹிஸ்டரியில அப்படி சொல்லலையே ஆமா ஓட்ட திருப்பி போட்டா போலாட்ட சொல்லு சீமானோட ஹிஸ்ட்ரியில அப்படி இல்லை சொல்லுது அப்படின்ற மாதிரி இதையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க ஆமா இவ்வளவுதாங்க இருக்கு இதுல ஒருத்த ஏறி உட்கார முடியுமாங்க அதையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க கேட்டா வந்து பெரிய படகு மாதிரி இருக்கு ஆமை அப்படி ஆமைய ஆமைய பாத்திருக்க ஆமையோட சரித்திரத்தில் ஆமையோட தன்மையில் ஆமையே பார்த்துருக்காது இப்படி ஒரு ஆமை அப்போ ஆமையை அதிர்ச்சியை அடைகிற அளவுக்கு ஒரு கதையை சொல்லி அதையும் இருக்காங்க அப்புறம் கணிச இப்போ ரொம்ப நாள் நம்ம யூடியூப் தம்பிகள்லாம் ரொம்ப ஆயிட்டாங்க ஏன்னா அண்ணாமலை இல்லை சீமான இல்லை எப்போ எதை வச்சு ஓட்டுறது சேனலை ஒன்றுமே தேவை மாட்டேன் ஆயிரம் டாலர் கூட தேவை மாட்டேங்குதுன்னு போட்டால் சீமான்கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க தமிழர்களுக்காக ஒரு வேலை செஞ்சுருக்காப்புல மான் ஊருகான்னு ஒன்றை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம் அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டினா என்ன கேளுங்க எல்லாம் தெரியும் நல்லா போச்சு ஒரு வாரம் நல்லா போயிட்டுருச்சு ஸோ இப்போ திருப்பி போய் இப்போ திருப்பி பெரியார இழுத்து நாலு பிள்ளைங்களை கட்டி இறக்கி விட்டுருக்காப்புல இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஏன் அன்றைக்கு கூட்டத்திற்கு சீமான் வரவில்லை இந்த பிள்ளைங்க பசங்களை வச்சு பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருந்து மாமூல் போயிடுச்சு ஒரு இடத்துல வந்து போய் கேஸில் தப்பிக்கிறதுக்காக சாரி கேஸில் தப்பிக்கிறதுக்காக தமிழக அரசோட ஒரு உடன்பாடு போட்டோன்னு அவங்க கேட்டாங்க ஐயோ காசு வாங்கினேன் என்ன ஒன்றும் பண்ணாமல் நீபே உட்காந்துருக்கு ஒரு மாசம் ஆனோடனே இல்லை இல்லை விசாரம் நான் வந்து என்ன நாலு பேரை வச்சு கூட்டம் நடத்துகிறேன்னு சொல்லி கூட்டத்தை நடத்தி வண்ட வண்டியாக பேச விட்ருக்கா இவங்க கூப்பிட்டு கேட்டேன் என்னன்னு நான் இல்ல இல்லைங்க ஆசைப்பட்டாங்க அவங்க இதை பண்ணிட்டாங்கன்னு ஸோ இவர்கள் எல்லாமே என்னென்னா சீமான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதா என்னென்னா சீமான் வந்து ஒரு ஒரு வழிபோக்க ஒரு ஒரு இடத்துக்கு போனேன்னா டீ கடையில் நிற்கிற மாதிரி தான் டீரல் நம்ம சாப்பிடும் அந்த இடத்துல நிற்க மாட்டோம் அடுத்த ஏரியாவுக்கு போயிடுவோம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு ரவுண்ட்ல வந்துகிட்டே இருப்பாங்க நம்மகிட்ட தான் வருவாய் சுற்றி சுற்றி வந்து இந்த திராவிட கொள்கையில் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா மீண்டும் அவர்கள் வந்துருவாங்க நிச்சயமாக இந்த போராட்டத்தில் பெரியாருக்கு எதிரான சங்கிகளோட போராட்டத்தில் சீமானை வைத்து நாம் இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் வெற்றி பெறுவோம் இதே சீமான் சங்கிகளை கிழிப்பதை நாம் பார்க்கத்தான் போயிடோம் அது நடக்கத்தான் போயிறது என்று சொல்லி என்ரையை முடித்துக் கொள்கிறேன்